ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சூப்பரான வேற லெவலான பதினஞ்சாவது வாரம், அதாவது ஃபினாலே வாரத்தோட ரெண்டாவது நாள் நைட் ஓட்டுஸை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசு ஆர் ஆல்ரெடி பார்க்குறவங்க மெய் மறந்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் பார்க்குறீங்க. ஸோ தட்டிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பா இன்றைக்கி நாளே பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஃபன்னுக்கு ஃபன்னு, என்டர்டெயின்மெண்ட் என்டர். இப்போலாம் வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி அப்படியே பிபி அப்படி ஏறிட்டு வருது, முடியல. ஏன்னா பணப்பெட்டின்னு ஒரு விஷயத்தை வந்துட்டு கொடுக்காமே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா பணப்பெட்டி வருது, வந்தால் எப்படி கொடுக்குறாங்க. முன்னாடிலாம் பணப்பெட்டி தொட்டால் வெளியே போயிடலாம், இப்போ பணப்பெட்டி தொட்டால் வீட்டில் இருக்கணும்னாங்க. திடீர்னு இப்போ வந்து என்ன புதுசாக ரூல் சொல்கிறாங்க, பணப்பெட்டி எடுக்கிறவங்களுக்கு காசு, எடுக்காமலே இருக்கலான்ற மாதிரியும் ஒரு லூஸான விஷயத்த பண்ணுறாங்க. ஏன் ஏன் இப்படி பண்ணுறாங்க? இதில் கொடுமை என்ன தெரியுங்களா? முத்துக்குமரன் தான் முத்துக்குமரன் தான் வின் பண்ண போகிறான்னு தெரிஞ்சிருச்சு போல இருக்குது. அதனால் ப்ரைஸ் பண்ணல கம்மி பண்ணுறாங்க. இது எப்போனா அல்டிமேட் சீசனில் பாலாஜி முருகதாஸ் வின் பண்ண போகிறாரு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் என்ன பண்ணாங்க, அவரோட வின்னிங் ப்ரைஸ் அமௌண்ட் ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து தான் வந்துட்டு அந்த பணப்பெட்டி எடுத்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வேலையை இப்போ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வின்னிங் ப்ரைஸ் ஐம்பது லட்சன்றது அங்கே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இவர் வின் பண்ணவொடனே அதை கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தது ரயானா வின் பண்ணியிருக்காரு ரெண்டு லட்சம். ஸோ அதையும் மைனஸ் பண்ணுவாங்க. ஸோ சூப்பராக இருக்கிற பிளானு. இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை சொல்லுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பாதையை போகிறாரு பாருங்க முத்துக்குமரன், அதுதாங்க வேற மாதிரி. அதாவது பணப்பட்டி அந்த மேட்ரு சொன்னோன்னே எல்லாரும் பயப்படுறாங்க, எல்லாரும் பயப்படுறாங்க. உள்ள கேம் விளையாட மாட்டேன்னு நினைக்க மாட்டேன், அவங்க கூட பயப்படுறாங்க. ஆனால் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இறங்கினேன் பார்த்தீங்களா. அதாவது ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இவன் வாய் வார்த்தை தான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அவங்களும் செம்ம அடி. அதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் சரியான அடி. வெறும் வாய் வார்த்தை தான், என்ன பேசுகிற வாயை வச்சு தான் இப்படி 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 சொன்னாங்க பார்த்தீங்கன்னா. அவங்களும் பயங்கரமான ஒரு ரிப்ளை தான் கொடுத்துருக்காரு நம்ம முத்துக்குமரன். இதுக்கு மேலே என்ன வேணும்? டாஸ்க்குக்கு டாஸ்க்கு, காமெடிக்கு காமெடி, பேச்சுக்கு பேச்சு, வேற என்ன வேணும்? ஆ வேலை செய்கிறாப்புல ஏதாவது இது வரைக்கும் வீட்டு வேலை ஏதாவது செய்யாமல் இருந்திருக்காரா? கிச்சனில் இருக்கா இல்லாமல் இருந்திருக்காரா? ஆ அதுதான் இதுதான் ஒரு வின்னிங் குவாலிட்டி. ஆ டஃப்பு என்னமா கொடுக்குற பாருங்க. ஓனார் பாருங்க, மரண பீதியில் போயிட்டு வந்தார். வந்தவொடனே என்ன பண்ணார், அதை அப்படியே எடுத்து போய் நம்ம Soundarya க்களை கொடுத்தார். நீ தான் என் மகாலட்சுமி, என்னோட ராசின்னு. இதுக்கு மேலே என்ன வேணும்? வேற மாதிரி. நான்லாம் வந்துட்டு உண்மையிலேயே வந்து ரொம்ப பெருமைப்படுற இவருக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயங்களால். இதையும் ஒரு சில பேர் வந்து கொச்சப்படுத்துவாங்க பிஆர் கிஆர்னு. அவங்க அந்த வேலையை பார்த்ததுனால அவங்களுக்கு தோணுது. ஓகே, நோ ப்ராப்ளம், வேற லெவல். அதை பற்றி சொல்லுங்கள். மூணாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த பணப்பெட்டி வந்தவொடனே எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் ரெடி ஆகாமே இருந்தாங்க. அவங்க யாருன்றதை கண்டுபிடிங்க. வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸில் யாருக்கு அப்படி பற்றி நம்மளோட மண்ணின் மைந்தன் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். வேறமான வெறித்தனமான முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காப்புல. இவர் எவ்வளோ ஓட்ஸ் இது வரைக்கும் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு பாதிக்கு பாதி வாங்கிட்டு இருக்காப்புல. வேற மாதிரி. அதே மாதிரி எல்லாரும் பயந்துட்டாங்க. முதல்ல வந்து தப்பு கணக்கும் போட்டார். இவர் உசைன் போல்ட்டோட கம்பேர் பண்ணுறாரு. அவர் அவ்வளோ நிமிஷத்தில் போனார். எனக்கு அவரை பற்றி தெரியும், ஆனால் அவர் எவ்வளோ ஸ்பீடு ஓடுவார் அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அவர் அந்த இதில் ஓடிருக்காருன்னு நம்மளால் எவ்வளோ மூட முடியும் அப்படின்னு முதல் முப்பது மீட்டர் மட்டும் தான் மைண்டில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறமா தான் பார்த்தா முப்பது முப்பது அறுபது மீட்ரு. ஆனால் அப்பா பார்த்துட்டு உள்ளே இருக்கவங்களும் அப்போ அழுக கண்ணீர் வர வந்துச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ். போயிட்டு வந்தவொடனே அந்த வின்னிங் அமௌண்ட்டில் ஐம்பதாயிரத்தை இதை நான் எங்கள் அண்ணனுக்கு கொடுக்க போகிறேன்னாரு. எங்கேயும் போயிட்டார். இதான் அதுதான் அந்த குவாலிட்டி, கேரக்டர் குவாலிட்டி. ஐம்பதாயிரம் ஏன் ஆயிரம் ரூபா கொடுப்பாங்களா? சும்மாவே வந்துட்டு ஃபோனை ரீசார்ஜ் பண்ணிட்டு கமெண்ட் மட்டும் நல்லா போடுவாங்க. நம்ம முத்துக்குமரன் சரியில்லை, முத்துக்குமரன் வாய் வாயுது. இங்கே தான் இங்கே நிற்கிறாங்க முத்துக்குமரனு. சான்ஸ் இல்லை, இப்போ பேசுறதுக்கு வார்த்தையே இல்லைப்பா. இருபத்தாறு வயசில் இவ்வளோ பக்குவம். டக்குன்னு என் அண்ணன் இருந்திருந்தா இந்த அண்ணன் என் அண்ணன் பண்ணியிருக்கோம். இந்தா காலையில் கூட பொங்கல் இது அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் நடக்குது, என் அண்ணன் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கா ஊட்டி விடுறாங்க. நான் என் அண்ணனுக்கு ஊட்டி விடணும்னு ஆசைப்பட்றேன். அண்ணன் அந்த கேமரா முன்னாடி இப்போ நான் அதை வந்து அப்படியே வாங்கி சாப்பிட போகிறாராம் Deepak காமிக்கிறாப்புல. அந்த இதை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. ம் வேற மாதிரி. அதாவது இது எப்படின்னா, அம்மாவே வந்து அழற குழந்தைக்கு தான் பாலை கொடுப்பாங்கன்னு வாங்க. அம்மா தான் தெய்வம், அழற குழந்தைக்கு தான் பால் கொடுப்பாங்க. அப்போ தெரியப்படுத்தினா தான் அம்மாவே கொடுப்பாங்க. அப்புறம் அவர் அதை தெரியப்படுத்தினா நடிக்கிறாரு நடிக்கிறான்றாங்க. என்னத்த சொல்லுவீங்க? ஆனால் வேற மாதிரி. அதே மாதிரி Soundarya கிட்ட போய் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அது வேற. ஏன்னா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள Soundarya வை இவர் அட்டாக் பண்ணாத நாளே கிடையாது. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட போய் கொடுத்து நீ தான் என் மகாலட்சுமி, நீ தான் வந்து என்னோட ராசின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு பார்த்தீங்களா, எங்கேயோ போயிட்டார். வேற லெவல். ரெண்டாவது பிளேஸ் வந்து நம்மளுடைய Soundarya இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது புள்ளி ஜீரோ மூணு. இந்த பணப்பட்டின்னு ஒரு டாஸ்க் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதில் வந்து மரண பீதியில் இருக்காங்க எல்லாருமே. சரி கிளம்பிடுவோம், வேறு வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். முதல்ல ஃபஸ்ட்டு வந்துட்டு விஷால் தான் ரெடி ஆகிட்டு வந்தார். அதை பார்த்தோன்னே நம்ம முத்துக்குமரன் ஐயோன்னு சொல்லிட்டு நானும் போகிறேன் போகிறாரு. அப்புறம் ரயான் போயிட்டாப்புல. அப்புறம் Pavithra ஒரு பக்கம், Jacqueline ஒரு பக்கம். இந்த அம்மா மட்டும் அதில் என்ன ஓட்டைகள் இருக்குது, அதில் என்ன ஓட்டை இருக்குது, இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்க முடியும்? எனக்கு ஓகே தான், ஆனால் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டேன், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தேன் சொல்லும்போது வருத்தமாக இருக்கு நம்மளுக்கு. என்ன கஷ்டப்பட்டு வந்தீங்க நீங்கள்? என்ன கஷ்டப்பட்டு வந்தீங்க? Pavithra மாதிரி வந்து கீழே விழுந்து அடிக்கடி பட்டுச்சா செங்கல் டாஸ்கில்? அனிஷிதா மாதிரி நீங்கள் ஏதாவது கஷ்டப்பட்டீங்களா? இல்லை முத்துக்குமரன் மாதிரி கஷ்டப்பட்டீங்களா? இல்லை ஜாக்லின் மாதிரி கஷ்டப்பட்டீங்களா? அவமானப்பட்டீங்களா? இல்லை ரயானுக்கே விடுங்க, ரயானை கூட சொல்லுங்களேன், ரயானுக்கு நிறைய கெட்ட பேர் வந்துச்சு. இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா? எதுவுமே பண்ணாமல் நான் கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டேன்றீங்க. இப்போ சரி நான் இதுக்கு தகுதியானவங்க, மக்கள் என்ன உட்கார வச்சிருக்காங்க, அந்த மக்களுக்காக ஒரு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சா? ஏன்னா ரெடியாக ஆக மாட்டாங்க, பயம். இது வரைக்கும் ரெடி ஆகலை. கடைசியாக போயிட்டு சரி வேறு வழி கிடையாதுன்னு சொல்லிட்டு போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வராங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஏதாவது ஓட்டம் இருந்துச்சா? இப்படியே வந்து அவ தான் இவ்வளோ விஷயங்கள் ப அதாவது நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ஆனால் எனக்கு கப்பு வேணும். இது எப்படி? இதையும் வந்துட்டு ஒருத்தங்க கமெண்ட்ஸில் போடுறாங்க, செம்ம காமெடி. இது என்ன ஒலிம்பிக் கேமா? இதில் வந்துட்டு அவங்க ஓடி போய் ஜெயிக்கிறதுக்கான். ஒலிம்பிக் கேம் இல்லை தான், கரெக்டு தான். அப்போ வந்துட்டு இதே மாதிரி அஞ்சு பேர் ஆறு பேர் நான் வந்து பெட்டி எடுக்க மாட்டேன் உட்காந்துட்டாங்கன்னா நீங்கள் உட்காந்து பார்த்துட்டே இருப்பீங்க. அவன் வந்துட்டு மா மூணு நாமத்தை போட்டு போயிடணும், அந்த கேம் நடத்துகிறான். சூப்பரில் செம்ம காமெடி பண்ணுறாங்க. ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் எப்படி போடுறாங்கன்னு தெரியாமே போடுறாங்க, யோசிச்சு தான் போடுறாங்களா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. இது என்ன ஒலிம்பிக் கேமாவும்? இது ஒலிம்பிக் கேம்ல தெரிஞ்சு Bigg Boss கேம் தான் உள்ள வந்திருக்கு, அப்புறம் ஒலிம்பிக் கேமு.
முடியல. சரி ஓகே, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு வந்து Soundarya பிடிக்காது இல்லைங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த பிக் பாஸ்க்குன்னு இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு ஒருத்தன் வந்து உயிரை கொடுத்து பண்ணிட்டு இருக்கும்போது அவனை ஈஸியாக கொச்சப்படுத்திட்டு அந்த கப்பை நான் வாங்கிட்டு போகணும் தட்டி பறிக்கணும்னு ஒரு வேலை பண்ணுறாங்க பார்த்தீங்களா வெளியில், அதுதான் எனக்கு பிடிக்கல. உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மூணாவது பற்றி நம்மளுடைய விஷால் இருக்கார். இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படின்னு இருபத்தி ஓராயிரத்தி ஆறு ஓட்ஸ் வாங்கியிருக்காப்புல. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி அஞ்சு அஞ்சு. ஃபஸ்ட்டு சொன்ன அடுத்த நிமிஷமே போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டாப்புல. ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கார் மனுஷன். வந்துட்டு இந்த ரீயூனியன் ஆனாங்க பாருங்க, பயங்கர புத்துணர்ச்சி. அதுவும் வந்து வந்து அந்த அழுகையை வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் வெளிப்படுத்தி கொஞ்சம் பூஸ்டப் ஆயிட்டார். நேற்று வந்து Tharshika கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசி அதை அப்படியே அன்றைக்கே வந்து ஆக்சுவலாக Tharshika வெளியே போகும்போதே உன்னுடைய அந்த ஜென்யூனான அன்புக்கு ரொம்ப நன்றின்னு பாருங்க, அதுலேயே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சார். ஆனால் வெளியில் போய் அது பிரளயமாக வெடிக்குன்னு இவருக்கு கண தப்பு கணக்கு போட்டாப்புல. பிரளயமாக வெடிக்குன்னு அவருக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக வந்து ஹிண்ட் கொடுக்க கொடுக்க வந்துட்டு அவருக்கு என்ன ஆயிடுச்சு, பயம் வந்துருச்சு. அப்புறம் வந்து மாறிட்டார் ஆள் வந்துட்டு அந்த ஒரு இதெல்லாம் கம்மியாகி போச்சு, அந்த ஆட்டிடியூட் எல்லாமே கம்மியாகி போச்சு. திரும்ப நேற்று வந்துட்டு Tharshika கூட உட்காந்து பேசி அந்த மோதிரத்தை கையில் கொடுத்து இருக்கிற எல்லா பொருளையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு நம்மளை வந்து அந்த மாதிரி நினைக்கல, நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சவொடனே இப்போ வந்து சுறுசுறுப்பு ஆகிட்டாப்புல. ஆனால் சூப்பர், நல்லா வந்துட்டு கேமை கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நல்லா வாழ்ந்துட்டார். ஜாலியாக வந்து ரெண்டு பொண்ணுங்க சூப்பர். அதேமாதிரி இன்றைக்கி அன்ஷிதா வந்தோடனே கட்டி பிடிச்சிட்டு எப்படா இருக்கா அப்படின்னு. ஏன் அதுக்கு முன்னாடி Tharshika கிட்ட தானே நீங்கள் இருந்தீங்க, அந்த பொண்ணுக்கிட்ட உங்களால் போக முடிஞ்சுதா பார்த்தீங்களா? ஏன்னா அந்த பயம் உங்களுக்குள்ளே இருந்த அந்த குற்ற உணர்ச்சி. ஒரே வார்த்தை தான் Tharshika கேட்டது எனக்கு மைண்டுக்குள்ளே இன்னும் இருக்குது. என்னென்னா, நீ யாரை வேணால் என்ன வேணாலும் பேச சொல்லலாம், அதுக்கு வந்துட்டு அதை என்ன சொல்லுவாங்க, அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணலாம். பட் உனக்கும் எனக்கும் உள்ளுக்குள்ளே தெரியும் நீ யாரு நான் யாருன்னு, அதை முதல் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு. எனக்கு அந்த கவனம் முடியுது, டேய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாரும் உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் அந்த உலகத்துக்கே தெரியும்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அந்த டைலாக்கு. எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு சொல்லுங்கள். அதே மாதிரி விஷாலும் அடுத்தபடியாக ட்ரை பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரும் நல்ல ஒரு ரன்னர் தான், நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிளேயர். பட் இவங்க அதாவது ரயான் மாதிரி முத்துக்குமார் மாதிரி இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ண மாட்டார் இப்போலாம். அவருக்கு தேவைப்படுது, இது வந்து ஒரு போனஸாக தான் அவர் நினைக்கிறாரு. சரி ஓகே, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நாலாவது பிளேஸ் பற்றி நம்மளோட ஜாக்லின் இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தோரு ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி ஒன்பது அஞ்சு. ஜாக்லின் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டாங்க, முத்துக்குமரா வந்துரு வந்துருன்ட்டு. இன்னொரு இடத்துல முத்துக்குமரன் வந்துட்டார். வந்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஓடி பார்த்தாங்க. பாவம் அவங்க அவங்க ஃபேட், அவங்களால முடியாது. பட் இருந்தாலும் அழுகுறாங்க ஒரு பக்கம், என்னை இவ்வளோ தூரம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, இத்தனை வாட்டி நான் நாமினேஷன் வந்து அவங்களுக்காக தான் நான் ஓடணும், ஆனால் நான் ஓடுனா நான் வெளியே அப்படியே காலியாகிடும், உள்ளே வரமாட்டேன் அந்த டைமுக்குள்ளே, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றாங்க. RJ Anandhi அவங்கள ஆறுதல் படுத்துகிறாங்க. விடு, உன்னை இதுக்காக தான் வந்து மக்கள் வந்து நேசிச்சாங்கன்னா நீ எவ்வளோ விஷயங்களை ப்ரூவ் பண்ணிட்ட விடு அப்படின்னு. இருந்தாலும் நான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகமாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா. அது முடியலன்னு அழுகு வருது பார்த்தீங்களா. இதுதான் அந்த கேம் ஸ்பிரிட்டு. ஆனால் இவங்களுக்கு ஓட்டு வராமல் நாலாவது பிளேஸில் இருக்காங்க, ஜாலியாக இருக்கவங்களாம் மேலே இருக்காங்க. என்ன கொடுமை சார் இதெல்லாம், என்ன கொடுமை சரவணன் மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு ஜாக்லின் ஒரு தரமான ஒரு கேம் பிளேயர்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க ரன்னராக வரணும்னு எனக்கு ஆசை, என்ன நடக்க போய் தெரியல. இந்த ஓட்டு அப்படியே தலைகீழாக மாறினாலும் சந்தோஷமாக தான் இருக்கும் முத்துக்குமரனை தவிர. அஞ்சாவது பிளேஸ் பற்றி நம்மளுடைய Pavithra இருக்காங்க. இவங்க எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஒன்று நாலு. Pavithra கிட்ட எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் இன்னைக்கு பிடிச்சிருந்தது.
எப்பயுமே லேடிஸ் அந்த இதில் வந்துட்டு ஜாக்லினை விட அந்த ஃபிசிக்கல் டாஸ்க் வந்துச்சுன்னா Pavithra துவம்சம் பண்ணுவாங்க. அது வந்து மாற்றுக்கருத்து கிடையாது, சரிங்களா? ஏன்னா அந்த விஷயம் சொன்னால் அடுத்த நிமிஷம் போயிட்டாங்க, ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துட்டாங்க. முத்துக்குமரன் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அதோட பாசிபிலிட்டிஸ்லாம் பார்க்குறாங்க, எதெல்லாம் வின்னிங் இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க தான் லேடிஸில் ஓட ஆரம்பித்தாங்க. ப்ராக்டிஸ் பண்ணுவோம், சூப்பராக ஓடுறாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? அதாவது அவங்க வேகமாக ஓடுறாங்களோ அதெல்லாம் இல்லை, உத்வேகத்தோடு ஓடுனாங்க பார்த்தீங்களா, அதுதான் மேட்ரு. நான் அடுத்து நான் ஓடி காட்டுறேன் இதை. அதாவது இப்போ Soundarya பண்ண மாதிரி நான் உட்காந்துக்கிறேன், ஐயோ நம்மளுக்கு செட் ஆகுது, பச அந்த பசங்க மட்டும் ஓட்டு போகணும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு ஃபீலிங் வருது, அப்போ இவங்க பண்ணுறதை பார்த்தா பசங்களாம் அந்த அமௌண்ட்லாம் அடிச்சுட்டு போயிடுவாங்க போல இருக்கே. இதை வந்து ஒரு பக்கம் பொறாமையும் நினைக்கலாம். ஆனால் ஏன் அப்போ நம்மளால் முடியாது, ஏன் நம்ம போகும்போது அந்த அமௌண்ட்டில் கொஞ்சம் எடுத்துகிட்டு போனால் என்ன? இதுதான் மேட்ரு, இதுதான் கேம் ஸ்பிரிட்டு. உண்மையிலே வந்துட்டு Pavithra ஹேட்ஸ்அப் சொல்லணும். அதே மாதிரி Pavithra வந்துட்டு முத்துக்குமரன் போயிட்டு வரமாட்டான்னு நினச்சாங்களாம், அதை ஓப்பனாக சொன்னாங்க. இல்லை, ஆனால் அந்த ஒரு எல்லாருமே வந்து பாராட்டாங்க முத்துக்குமரன். அது வந்து மா மாஸ், அது வந்து வேறு மாதிரி. ஆறாவது பிளேஸ் பற்றி நம்மளுடைய ரயான் இருக்கார். இவர் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. ஓட்டிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு மூணு. ஸோ ரயான் இதே டாஸ்கில் முத்துக்குமரன் போட்ட பாதையை கரெக்டாக அனலைசிஸ் பண்ணி எப்பயுமே அதை பண்ணுவார். நீங்கள் டிக்கெட்டு ஃபைனலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் தான் ஆரம்பிச்சார், அதுக்கப்புறம் ரயான் வந்து பிக்கப் ஆயிட்டாப்புல. அதேமாதிரி இந்த வாட்டியும் ஃபஸ்ட்டு வந்து இவர் ஓட விட்டார். ஃபஸ்ட்டு ஆனால் ரெண்டு பேருக்கும் போட்டி வந்துச்சு. ஆனால் முத்துக்குமரன் அதில் ஒரு தயக்கம் இருந்துச்சு ரயான் கிட்ட. ஆனால் முத்துக்குமரன் தயங்காமல் இறங்கினார், பாதையை போட்டு கொடுத்தாரு, ஐம்பதாயிரம் அடித்தார். அதை வச்சு இப்போ தகவல் என்னென்னா அடுத்தது ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க, அதில் ரெண்டு லட்ச ரூபா அடிச்சிருக்காரு. ஸோ முத்துக்குமரனுக்கு சப்போஸ் வின் பண்ணார் அப்படின்னா அவரோட ஐம்பது லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் இவருக்கு அப்படின்றது இப்பயே ஊர்ஜினம் ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ அமௌண்ட் உருவ போகிறாங்கன்னு தெரியல. பட் இது ரொம்ப அன்ஃபேரு. அதேமாதிரி ரயான் கண்டிப்பாக வந்துட்டு இந்த பணப்பெட்டி மேட்ரு இந்த ரூல்ஸ்லாம் சொல்லும்போதே என் மைண்டில் வந்துருச்சு, கண்டிப்பாக முத்துக்குமரன் ரயான் வேறு மாதிரி வெறித்தனமான சம்பவங்கள் பண்ணுவாங்கன்னு அதை மாட்டுக்கிறதே கிடையாது. ரயான் இதிலெல்லாம் நம்ம வந்துட்டு கண்டிப்பாக ஹோப் கொடுக்கலாம், வேறு மாதிரி சம்பவம் பண்ணுவார், நம்மளை என்டர்டெயின் பண்ணுவார்னு. மற்றபடி சும்மா உட்கார மாட்டேன், சோம்பேறித்தனமாக உட்கார ஆள் கிடையாது இவர். இன்னும் கொஞ்சம் ஆட்டிடியூடு அந்த கேரக்டர்லாம் மாற்றினா வச்சுங்களேன், தங்கமான ஆள் நம்ம ரயானு. பட் என்ன பண்ணுறது? சரி, இவங்க எல்லாரும் மொத்தமாக வாங்கின ஓட்ஸ் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த வாரம் வெறித்தனமான சம்பவங்கள் ஓட்ஸ்லேயும் போட போ காமிக்க போகிறாங்க நம்ம முத்துக்குமரன் போகிற ரசிகர்கள். கண்டிப்பாக டேம் ஷோர் இந்த வாட்டி Bigg Boss எயிட் டைட்டில் நம்ம முத்துக்குமரன் வந்து அடிக்க போகிறாரு. ரன்னராக வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்றது என்னோட கருத்து. இந்த இருக்கிற ஆறு பேரில் ரன்னராக வரதுக்கு ஒரே தகுதி நம்ம ஜாக்லினுக்கு மட்டும்தான். தேர்டு பிளே பிளேஸில் வேணால் யார் வேணாலும் சண்டை போட்டுக்குங்க, அதுக்கப்புறமா யார் என்ன என்ன வேணால் பிளேஸ் எடுத்துக்கங்கன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் தட்டி விடுங்க. பாய் நண்பர்களே.